கோயில்ல அர்ச்சனை பண்ற தேங்காய்லாம் ஃப்ரிட்ஜ்ல சேர்த்து வச்சு வீக்கெண்ட் ஆனா எங்க அம்மா பண்ற வெரைட்டி ரைஸ், அதுவும் எனக்கு ரொம்ப ஃபேவரட் ஆனது தேங்காய் பால் சாதம்.
இதை செய்ய போற நாளெல்லாம் உனக்கு கொடுத்து அனுப்பிடுறேன்னு எனக்கு கால் பண்ணி சொல்லிடுவாங்க. இப்போ துபாயில இருந்துட்டு அம்மாவோட தேங்காய் பால் சாதம் சாப்பிடணும்னு நினைச்சா எப்படி முடியும்? என்னதான் இதுக்கு ரெசிபி தெரிஞ்சாலும் அம்மாக்கு வீடியோ கால் பண்ணி இதை இப்படிதான் பண்ணணும்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு செஞ்சாதான் நமக்கு திருப்தியா இருக்கும். சரி, இதை எப்படி பண்றதுன்னு பாத்துடலாமா? ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்குல கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நான் ரெண்டு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு அரை மணி நேரம் முன்னாடியே தண்ணி ஊத்தி ஊற வச்சிருங்க. தேங்காய் பால் தான் ரொம்ப முக்கியமானது. ஒரு முழு தேங்காயில ரெண்டு தடவை தண்ணி ஊத்தி பால் எடுத்து வச்சுக்கோங்க. இதுல முதல் பால் ரெண்டாவது பால்லாம் கிடையாது, எல்லா பாலையும் ஒன்னாவே நீங்க வடிகட்டி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜார்ல நாலு பச்சை மிளகா, அஞ்சு துண்டு இஞ்சி, ஏழு பல்லு பூண்டு, இதை நல்லா நைஸா அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு குக்கர்ல மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, சோம்பு, இது கூடவே நறுக்கி வச்ச வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கி நல்லா கலர் மாறின உடனே இந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இந்த பேஸ்ட் அரைச்சி வச்சதெல்லாம் இதோட சேர்த்துக்கோங்க. இதுல தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் ஊற வச்சிருக்கிற பாஸ்மதி ரைஸை இதோடயே சேர்த்துக்கோங்க. ரெண்டு டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு ரெண்டு டம்ளர் தேங்காய் பால். தேங்காய் பால் சேர்த்த உடனே ஒரு கலர் கலரிட்டு குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டுடுங்க. இந்த குக்கர் விசில் இறங்குறதுக்குள்ள அடுத்து நான் குருமாவும் வச்சுட்டு இருந்தேன். இந்த குருமாவோட ரெசிபி இந்த வீடியோவோட டேக் பண்றேன், செக் பண்ணி பாத்துக்கோங்க. இன்னைக்கு இந்த குருமால சோயா சங்க், பன்னீர், ராஜ்மா இது மூணுத்தையும் சேர்த்து வச்சிருக்கேன். ரொம்பவே டேஸ்டா வந்திருந்தது. குக்கர் ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த தேங்காய் பாலோட அரிசி வெந்து அப்படியே ஒண்ணுத்தோட ஒண்ணு ஒட்டாம அடியும் பிடிக்காம ரொம்ப டேஸ்டா வந்திருந்தது. இந்த குருமா கூட ஆட் பண்ணியிருந்த ராஜ்மா, பன்னீர் இதெல்லாம் கலர்ஃபுல்லா இருந்துச்சு பார்க்கவே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.